வணக்கம், நான் உங்கள் angayarkanni. சிறுதானியங்கள்லேயே அதிகமான சத்துக்கள் நிறைந்தது கம்பு. உடலை வலுவடைய செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் எலும்பையும் பலப்படுத்தக்கூடியது, உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே நல்லது. கம்பு கூழ் செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவு கம்பு எடுத்திருக்கிறேன். இப்போ இதை நம்ம நல்லா தண்ணீர் விட்டு கழுவி எடுத்துக்கணும். இரண்டு மூன்று முறை கழுவிக்கலாம். இது நல்லா சுத்தம் பண்ண கம்பு அப்படிங்கிறதுனால அதிக கழுவணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் தூசு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க கட்டாயமாக அதை புடச்சிட்டு அந்த உமியை நீக்கிட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். அதன் பிறகு நம்ம கொஞ்சம் நேரம் ஊற விடணும். பாருங்கள், இது போல் நல்லா கழுவிட்டு தண்ணீர் விட்டு ஒரு மணி நேரம் நம்ம கம்பை ஊற விட்டுடலாம். நமக்கு அப்போ கம்பு சீக்கிரமாக வேகும் மாவு. பாருங்கள், இப்போது நல்லா தண்ணீரை வடித்து எடுத்துட்டு லேசான ஈரப்பதத்தோடைய நம்ம மிக்சி ஜாரில் வச்சு அரைச்சிடலாம். பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது, அதனால் இன்னொரு முறை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் ரவா பக்குவத்துக்கு கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப முழுசாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம கூழ் கிண்ட ஆரம்பிக்கலாம். பாத்திரத்தை வச்சுட்டு அடுப்பில் நாலு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் கம்பு சேர்த்துருக்குறோம், அதுக்கு நாலு டம்ளர் தண்ணீர். தண்ணீர் நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம அரைச்சி வச்ச கம்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டிக்கணும். மிதமான சூட்டில் அடுப்பை வச்சுட்டு கைவிடாமல் கிண்டணும். அதிக கட்டிகள் விழாது, இருந்தாலும் கொஞ்சம் கிண்டி நல்லா திக்காக வெந்து வர வரைக்கும் கிண்டி விடணும். பாருங்கள், இப்போ திக்காயிடுச்சு. கோடை காலம்ங்கிறனால வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அனல் காற்றுனால நிறைய பேர் மயங்கி விழறாங்க. சின்ன வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வருது. இப்போது உடல் சூட்டுனால நிறைய அம்மை நோய் வருது. இது போன்ற வியாதிகள்லேருந்து வெளிப்படணும்னா கட்டாயமாக இது போன்ற குளிர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய தானியங்கள் பயன்படுத்தி நம்ம கூழ் செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பாருங்கள், இப்போ கொஞ்ச நேரம் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டாச்சு. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. கம்பில் நார்ச்சத்தும் அயன் சத்தும் அதிகமாக இருக்குது. உடல் எடையை குறையறதுக்கும் இது பயன்படுது. எலும்பை நல்லா வலுவடைய செய்யக்கூடிய ஆற்றல் கம்பில் இருக்குது. அதனால வாரத்தில் இரண்டு நாள் எடுத்துக்கிட்டோம்னா நல்லது. இப்போது நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு கரண்டியால் எடுத்து தண்ணீரில் உருண்டைகளாக போட்டு வச்சிடலாம். இப்போ ஈவினிங் நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா நல்லா இரண்டு மணி நேரம் ஆற விட்டுட்டு அதை தண்ணியில் போட்டு வச்சிடலாம். நைட்டு முழுக்க தண்ணீரில் இருந்துச்சுன்னா லைட்டாக புளிச்சிருக்கும். அதை நம்ம காலையில் எடுத்து எத்தனை உருண்டை வேணுமோ அதை போட்டு நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ மார்னிங் நம்ம தேவையான அளவு ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு இப்போது இந்த கூழுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். அடுத்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் கொஞ்சம் நிறையாவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தண்ணீர் விட்டு நல்லா கைகளால் கரைச்சி விட்டுடலாம். தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து நம்ம கூழை குடிக்க வேண்டியது தான். நம்ம காலையில் குடித்தோன்னாக்க மாலை வரைக்கும் நமக்கு பசியே எடுக்காது. இந்த கூழோட நம்ம நல்லா தாளித்த மாங்காய், வெங்காயம், இஞ்சி ஊறுகாய், மாங்காய் தொக்கு, வத்தல், வடகம்னு எது வேணும்னாலும் தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சத்தான உணவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.